அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குணத்தால் ஒன்றுபடும் நண்பர்களின் ஆன்மாக்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆன்மாக்கள் அதாவது உயிர்கள் பல்வேறு வகைப்பட்டவையாகும். அவற்றில் ஒன்றுக்கொன்று குணத்தால் ஒத்துப்போகின்றவை பரஸ்பரம் பழகுகின்றன. ஒன்றுக்கொன்று குணத்தால் வேறுபட்டிருப்பவை பரஸ்பரம் முரண்பட்டு விலகி நிற்கின்றன. இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று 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 ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உன் நண்பன் பற்றி சொல், உன்னை பற்றி சொல்லுகிறேன். நம்முடைய குணநலங்கள், நடத்தை போன்ற அம்சங்களை நிர்ணயிக்க முக்கிய காரணம் நல்ல நட்பு. இந்த நட்பு என்பதை மிகவும் உயர்வாக கருதுவது உண்டு. இந்த நவீன யுகத்தில் எல்லாமே விரைவாக நடக்கின்றன. ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்க்கையை ஐம்பது ஆண்டுகள் கழித்து பார்த்தால் இதுவரை என்ன பெற்றிருக்கின்றோம் என ஆராய்ந்தால் நண்பர்கள்தான் அவர்களுக்கு நினைவுக்கு வருவார்கள். நண்பர்களை பற்றி எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே போகலாம். தாய் தந்தையிடம் பேசுவதற்கு ஒரு அளவுகோல் இருக்கின்றன. உறவினர்கள், மனைவி, மக்கள் இவர்களிடம் பேசுவதற்கெல்லாம் ஒரு அளவுகோல். ஆனால் நண்பர்களோடு பேசுவதென்றால் அதற்கு இவ்வளவுதான் என்ற அளவுகோல் இல்லை, காலவரை இல்லை. நம் இதயத்தின் ஆழத்தில் உள்ள உண்மைகளை மறைக்காமல் ஒருவர் பேசுவது தன் நண்பனிடம் மட்டும்தான். நண்பனிடம் நம் பிரச்சனைகளை சொல்லும்போது அவன் நமக்கு தருகின்ற ஆறுதல் மூலம் மகிழ்ச்சி இரட்டிப்பாக அமைகிறது. ஏற்பட்ட கஷ்டம் துன்பம் பாதியாக குறைகிறது. நூறு மருத்துவர்கள் செய்ய முடியாத சிகிச்சையை ஒரு நண்பரின் மூலமாக கிடைக்கப் பெறுகின்ற ஆறுதல் வார்த்தை செய்துவிடும் என்று கவிஞர் பெருமக்கள் சொல்வார்கள். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நட்பு என்று தீமைக்கும் பகைமைக்கும் கைகோர்த்து நிற்கிறது. இதனை தடுக்க இஸ்லாம் எண்ணற்ற நல்வழிகளை நமக்கு காட்டி தந்திருக்கிறது.
நட்பினை மூன்று வகையாக பிரித்து காட்டுவார்கள். முதலாவது வகை நட்பு உணவை போன்றது. இந்த வகை நட்பு எப்போதுமே நமக்கு தேவையானது. இரண்டாம் வகை நட்பு மருந்தை போன்றது. இந்த வகை நட்பு எப்போதாவது தேவை. மூன்றாவது வகை நட்பு நோயை போன்றது. இந்த வகை நட்பு எப்போதுமே தேவையில்லை என்று சொல்வதுண்டு. பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும் என்று கூறுவதுண்டு. நாம் பழகும் நண்பர்களை பொறுத்து நமது நிலை மாறுதல் அடைகிறது. எனவே நம்முடைய இரு உலக வாழ்க்கையையும் சிறப்புடன் அமைவதற்கு நம்மால் தேர்வு செய்யப்படுகின்ற அந்த நட்பு நல்வழிப்படுத்துகின்ற நட்பாக, நல்ல விஷயங்களை அறிவிக்கக்கூடிய நட்பாக அமையப்பெற வேண்டும் என்பதைத்தான் நாம் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாளைய சமுதாயம் இன்றைய இளைஞர்கள் கையில் உள்ளது. ஆனால் இளைய தலைமுறையினர் மிகவும் கஷ்டப்படுகின்ற வகையிலே மோசமான பாதையில் பயணிப்பதையும் பார்க்க முடிகின்றது. இப்படி இந்த பயணத்திற்கு தீய நட்பு ஒரு காரணமாக அமைகிறது. அந்த நட்பு அவர்களை வழிதவறி வாழ்வை தொலைத்து விடுவதற்கு காரணமாக இருக்கிறது. இது மாதிரி உண்டான நட்புகளிலே இருந்து நம்மை விலக்கி கொண்டு நல்ல நட்புகளோடு நாம் பயணிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.